ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நாம் தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை அருகே உள்ள Narasinganpettai யோக நரசிம்மர் ஆலயத்தின் சிறப்புகளையும் அதன் வினோத வழிபாட்டினையும் காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யோக நரசிம்மர் கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் தொன்மையானது. விஜயநகர மன்னர்களால் புனரமைக்கப்பட்டதாக கூறுகின்றனர். இவ்வூரின் பழமையான பெயர் நரசிங்கபுரம் என்றும் அது தற்பொழுது மருவி Narasinganpettai என்றும் அழைக்கப்படுகிறது. தல வரலாறு சுருக்கமாக: புராண காலத்தில் விஷ்ணு பிரகலாதன் எனும் பக்தனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்யனை வதம் செய்து கொன்று தன் பக்தனை காப்பாற்றி அருள்பாலித்தார். இதனால் நரசிம்ம பெருமாளுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனை போக்கிக் கொள்ள நரசிம்ம பெருமாள் யோக நிலையில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். இதனால் இந்த ஆலய நரசிம்மருக்கு yoga narashimmar என்று அழைக்கப்படுகிறார். ஆலய பிரகாரத்தில் காரிய சித்தி ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. இந்த ஆஞ்சநேயருக்கு தேங்காய் படைக்கும் வினோத வழக்கம் உள்ளது. பிரார்த்தனை செய்து கொள்ளும் பக்தர்கள் மூன்று தேங்காய் கொண்டு வந்து அதில் யோக நரசிம்மர் சன்னதியில் தந்துவிட வேண்டும். மீதமுள்ள ஒரு தேங்காய் எண் குறித்து அதனை கோவில் பேரேட்டில் எழுதி எழுதி கொண்டு தேங்காயினை பிரகாரத்தில் உள்ள தேங்காய் கட்டுமிடத்தில் கட்டுகிறார்கள். இவ்வாறு வழிபடுவதால் தங்கள் பிரார்த்தனை பதினோரு வாரங்களில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியதும் கட்டிய தேங்காயை அவிழ்த்து ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்து நன்றி செலுத்துகின்றனர்.
ஆலய அமைவிடம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து சீர்காழி செல்லும் சாலையில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் Narasinganpettai எனும் ஊரில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற silk city Mahesh சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.